الحمد لله الحمد لله حمدا كثيرا كما أمر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا يدخل الجنة أحد منكم بعمله. قالوا: ولا أنت يا رسول الله صلى الله عليه وسلم؟ قال: ولا أنا إلا أن يتغمدني الله برحمته، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் திருநாமத்தினால் இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றோம். இந்த உலகத்திற்கு இறுதியாகவும் அருளாகவும் அனுப்பி வைக்கப்பட்ட எங்களுடைய நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் கியாமத்துடைய நாள் வரும் வரையில் எவரவர்களெல்லாம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடப்பார்களோ அப்படிப்பட்ட நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கபூலியத்தும் அருளும் உருவாகட்டும். புனிதமான ஜுமாவுடைய பரதை நிறைவேற்ற வேண்டும், முழுமையான நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நியத்துடன் நேர காலத்துடனே அல்லாஹுவின் இல்லமாம் பள்ளிவாசலை நோக்கி வந்து அமைதியாக அமர்ந்திருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நேசர்களே, எல்லா நிலையிலும் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று தக்வாவுடைய வசியத்தை முதலில் எனக்கும் அதை துயர்ந்து உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை பொறுத்தவரையில் பல விஷயங்களை ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருந்தாலும் நேரத்தினுடைய காலத்தினுடைய தேவையை கருத்தில் கொண்டு மிக முக்கியமான ஒரு தலையங்கம் இங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ரமலானுடைய மாதம் எங்களோடு இருபத்தி ஒன்பது நாட்கள் இருந்து எங்களை விட்டும் விடைபெற்று சென்று இன்றோடு பதினெட்டு நாட்கள் பூர்த்தியாகிக் கொண்டிருக்கிறது. எனவே அது சம்பந்தமான சில வார்த்தைகளையும், அதைத் தொடர்ந்து அல்லாஹுடைய அருளின்றி ஒருவரால் சுவர்க்கம் செல்ல முடியாது, அந்த அருளை அடைய வேண்டுமானால் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் சொல்லித் தருகின்ற வழிகள் என்ன என்பதுதான் இந்த ஹுத்துபா பிரசங்கத்தின் சாரம்சமாக அமையப்போகிறது. திருமறை அல் குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு வசனத்தை முதலாவது நோக்குவோம். ஷஹ்ரு ரமலான் அல்லதீ உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமலானுடைய மாதம் என்பது அது அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமாகும். அந்த ரமலானுடைய மாதத்தை உங்களில் யாரும் அடைந்து கொண்டால் அந்த மாதத்தில் நோன்பு நோட்டுக் கொள்ளட்டும் என்று தொடர்ந்து ஒரு வசனம் அல் குர்ஆன் இருக்கிறது. அல்லாஹுடைய அருளால் பதினெட்டு தினங்களுக்கு முன்பதாக அந்த மாதம் எங்களோடு வந்து இருபத்தி ஒன்பது நாட்கள் எங்களோடு விருந்தாளியாக இருந்து எங்களுக்கு பல பாடங்களை படிப்பித்து தந்து எங்களை விட்டும் விடைபெற்று சென்று விட்டது. அல்லாஹ் அறிந்தவன். அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான் வரும், அதுக்கு அடுத்த வருஷம் வரும் இன்ஷா அல்லாஹ். உலகம் அழியும் வரையில் அந்த ரமதான் வரும். ரமதானோடு கூட லைலத்துல் கத்ரும் வரும். அந்த லைலத்துல் கத்ர் வரும் பொழுதோ கடைசி பத்தும் சேர்ந்து வரும். சுப்ஹானல்லாஹ், எல்லாம் வரும். நாம் இருப்போமா? சுப்ஹானல்லாஹ், அது வரும், அது போகும், நாம் இருப்போமா? அது எந்த உத்தரவாதம் இல்லாத பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன் சும்ம இன்னகும் யௌமல் கியாமத்தி இன்த ரப்பிக்கும் தஹ்தஸிமூன். நிச்சயமாக நபியே, நீங்களும் மரணித்து விடுவீர்கள். இந்த பூமியில் பிறந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இதன் பிற பிறக்க இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த உலகத்திலிருந்து சென்று விடுவார்கள் நபியே என்று அல்லாஹு ஜல்ல ஷானுஹு அல் குர்ஆனிலே, நபியே நீங்களும் மௌத்தாகுவீர்கள். உலகத்தில் பிறந்த, ஏற்கனவே பிறந்திருந்த, இதற்கு பின்னால் பிறக்க போகின்ற அத்தனை பேருடைய முடிவும் கடைசி மண்ணாக இருக்க போகிறது என்று அல் குர்ஆன் சொல்லி, இந்த பூமியில் வாழுகின்ற அந்த கொஞ்ச காலம் பிரயோசனம் உள்ளதாக அமைய வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இருபத்தி ஒன்பது நாட்கள் எங்களோடு இருந்து பயிற்சிகளை தந்து எங்களை விட்டும் விடைபெற்று சென்ற இந்த ரமதான் எங்களுக்கு தந்த பயிற்சி பல, அல்ஹம்துலில்லாஹ். அது சம்பந்தமாக சென்ற ஜும்மா ஹுத்துபா பிரசங்கத்தில் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எனவே அது சம்பந்தம் ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் ஞாபகப்படுத்தி நான் அடுத்த பகுதியில் நுழைய விரும்புகிறேன். அந்த அடிப்படையிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹி, அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் எது என்று கேட்டார்கள்.
சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹப்புல் அமாலி இலல்லாஹி தஆலா அதுவமுஹா வஇன் கல்ல. அல்லாஹு தஆலாவிடத்திலே மனிதர்கள் செய்கின்ற எல்லா செயல்களிலும் அமல்களிலும் இபாதத்துகளிலும் நல்ல காரியங்களிலும் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான எது தெரியுமா? அதுவமுஹா, தொடர்ந்து செய்யக்கூடிய அமல். வைன் கல்ல, அது கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். ரமதானுடைய மாதம் வந்தது, கடைசி பத்து வந்தது, ரெண்டு மணித்தியாலம், மூணு மணித்தியாலம், நாலு மணித்தியாலம் என்றெல்லாம் இரவு வணக்கத்தில் ஈடுபட்ட நாங்கள் ரமதான் முடிந்து பதினெட்டு நாட்கள் பூர்த்தியாகி இருக்கிறது. எத்தனை மணித்தியாலத்தை இரவு வணக்கத்துக்கு ஒதுக்கினோம்? ஒரு கேள்வி. ரமதான் வந்தது, ஒரு மணித்தியாலம், ரெண்டு மணித்தியாலம், நாலு மணித்தியாலம் என்றெல்லாம் ஒதுக்கினோமே. தராவீஹ தொழுகைக்கு நேரத்தை ஒதுக்கினோம், கியாமுல் தொழுகைக்கு நேரத்தை ஒதுக்கினோம், இன்னும் பல இபாதத்துகள் இரவு வணக்கத்துக்காக பல மணித்தியாலங்களை ஒதுக்காமல் செஞ்சோம். ரமதான் முடிந்து பதினெட்டு நாட்களாக எத்தனை மணித்தியாலத்தை ஒதுக்கினோம்? இன்ஷா அல்லாஹ் நியத்து வைப்போம், ஒதுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். வெறும் ரமதானிலே பதினெட்டு அவர், இருபத்தி நாலு அவர், முப்பது அவர், அறுபது அவர் அமல் செய்துவிட்டு ரமதான் முடிந்து ஒரு மணித்தியாலம், அரை மணித்தியாலம், ஒரு கால் மணித்தியாலம் இரவு வணக்கத்துக்கு நாம் நேரம் ஒதுக்கவில்லை என்றால் எங்களுடைய இபாதத்து என்ன? பெரும் சடங்கா? எனவே ரமதானுடைய பயிற்சி இன்ஷா அல்லாஹ் மௌத்து வரை பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே ரசூலுல்லாஹ் சொன்னது போல கொஞ்சம் அமலாக இருந்தாலும் தொடர்ந்து செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ரமதான் மாதம் வந்த பொழுது சிலர் ஒரு குர்ஆனை ஓதி முடித்திருப்பார்கள், இன்னும் சிலர் நாலு தடவை ஓதி முடித்திருப்பார்கள், இன்னும் சிலர் பத்து தடவை முடித்திருப்பார்கள். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் முழுமையான கூலி கொடுப்பானாக. யாரெல்லாம் ஓதினோமோ அத்தனை பேருக்கும் முழுமையான ரஹ்மத் அல்லாஹ் இறக்கி அருள்வானாக. கேள்வி அதுவல்ல, நாளை ஓதினோம், பத்தை ஓதினோம், இருபதை முடித்தோம், ரமதான் முடிந்து பதினெட்டு நாள் எத்தனை ஜுசு ஓதினோம்? ரமதான் முடிந்து ஒரு ஜுசு ஓதினோமா? ரெண்டு ஜுசு ஓதினோமா? இந்த பதினெட்டு நாள் குறைந்தது ஒரு நாளுக்கு ஒரு ஜுசு என்று பார்த்தாலும் இந்த பதினெட்டாவது நாள் பதினெட்டு ஜுசு முடிந்திருக்க வேண்டுமே, ஓதினோமா? இன்ஷா அல்லாஹ். அப்படி ஓதியவர்கள் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம், ஓதாதவர் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இஸ்டார்ட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். எனவே ரமதானுடைய பயிற்சி எங்களுக்கு தந்தது மௌத்து வரை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஹுத்துபா பிரசங்கத்தின் முதலாவது பகுதியாகும். இனி இரண்டாவது பகுதியில் நாம் அடுத்த தலையங்கத்துக்கு செல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சஹாபாக்கெல்லாம் இருந்த இடத்திலே சத்தியம் செய்தார்கள். என்ன சத்தியம்? வல்லதி நப்சி பியதிஹி, எவன் கைவசம் என் உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்தார்கள். சத்தியம் செய்துவிட்டு லா யதுகுலுல் ஜன்னத அஹதுன் மின்கும் பிஅமலிஹி, உங்களில் யாரும் தன்னுடைய அமல்களை செய்த காரணத்தினால் மட்டும் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரும் தன்னுடைய அமல்கள் மீது பெருமை அடிக்க முடியாது. நான் தொழுதேன், நான் நோன்பு நோற்றேன், நான் குர்ஆன் ஓதினேன், நான் சதக்கா கொடுத்தேன், நான் ஜக்காத் கொடுத்தேன், ஆனால் இன்னொரு அண்ணன் அமல்கள் செய்து கொண்டு எனவே நான் சொர்க்கம் என்று சொல்லலாமா? லா யத்ஹுலுல் ஜன்னத அஹதுன் மின்கும் பிஅமலி, தன்னுடைய அமலை வைத்து எவராலும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் வலா அன்த, யா ரசூலல்லாஹ் உங்களுடைய நிலைமையும் அதுதானா? அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் நீங்களும் சொர்க்கம் நுழைய மாட்டீர்களா? வலா அன்த யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்து தேவையா சொர்க்கம் செல்ல? சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், வலா அன, எனக்கும் அதே சட்டம் தான், அல்லாஹுடைய அருள் இல்லாமல் என்னாலும் சுவர்க்கம் நுழைய முடியாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு. சொல்லிவிட்டு இல்லா ஐயதகம்மதனி பிரஹ்மத்தின் மின்ஹு வ ஃபضலி, அல்லாஹ் தன்னுடைய அருளின் மூலமாக என்னை அணைத்துக் கொண்டாலே தவிர எனக்கும் சொர்க்கம் செல்ல முடியாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே எங்களுடைய அமல்கள் இபாதத்துகள் மீது நாம் நம்பிக்கை வைக்காமல் அல்லாஹ்வுடைய அருள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த நம்பிக்கையோடு சேர்த்து இபாதத்திலும் ஈடுபட வேண்டும், இபாதத்தையும் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய அருளையும் தேட முயற்சிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு ஒரு ஆறு விஷயங்களை சொல்லுகிறான். நேரம் இடம் தராது என்றால் நேரம் இடம் தரும் அளவுக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதே போல ஹதீஸிலேயும் ஆறு விஷயங்கள் வருகின்றன. மொத்தம் பன்னிரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு மூணு விஷயத்தை மட்டும் பார்ப்போம். அந்த அல்லாஹ்வுடைய அருள் என்பது இந்த பூமி இறங்கிக் கொண்டே இருக்கின்றன. அந்த அருளுக்குரிய சொந்தக்காரனாக நான் ஆக வேண்டுமானால், என்னுடைய மனைவி ஆக வேண்டுமானால், என்னுடைய பிள்ளைகளாக வேண்டுமானால், என்னுடைய மஹல்லாவாசிகளெல்லாம் ஆக வேண்டுமானால், முழு உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம் சமூகம் அந்த அல்லாஹுடைய அருளை பெற வேண்டுமானால் அல் குர்ஆன் சொல்லுகின்ற அந்த ஆறு விஷயங்களை செய்வதோடு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்ற இன்னும் ஆறு விஷயங்களை அமுல்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் முதலாவது பார்ப்போம். அந்த முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? அல் குர்ஆனோடு சம்பந்தமான விஷயம். அது என்னவென்று பார்த்தால் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், புனித அல் குர்ஆன் ஓதப்படும் சமயம் நீங்கள் காது தாழ்த்தி கவனமாக அல் குர்ஆனை கேட்க வேண்டும், அப்பொழுது உங்களுக்கு அருள் இறங்கும். வீடுகளிலே, நாம் வியாபாரம் செய்கின்ற தலங்களிலே, நாங்கள் வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த தருணங்களிலே, மக்களோடு மக்களாக இருக்கும் பொழுது அல் குர்ஆன் ஓதப்படும் சமயத்தில் அந்த அல் குர்ஆனின் பக்கம் காது தாழ்த்தி வாய் மூடி கவனமாக நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அருள் கிடைக்கும் என்று திருமறை அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. புனிதமான வேதம் அல் குர்ஆன் ஓதப்படுமேயானால் நீங்கள் காது தாழ்த்தி கவனமாக கேளுங்கள், வான்சித்து வாயை மூடிக்கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன நீங்கள் அல்லாஹுடைய அருளின் சொந்தக்காரர்களாக மாறுவீர்கள் என்று சூரா ஆராஃபினுடைய இருநூற்றி நாலாவது வசனம் சொல்கிறார். அல் குர்ஆனுக்கென்று எங்கள் மீது ஐந்து பொறுப்புகள் இருக்கின்றன. அல் குர்ஆனை ஏற்றிருக்கிறோம், அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம், மறுமையை நம்பியிருக்கிறோம், அல் குர்ஆனுக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களை நம்பியிருக்கிறோம். எனவேதான் மூமின், எனவேதான் முஸ்லிம். ஆமன்து பில்லாஹி வமலாயிகதிஹி வகுதுபிஹி வருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா என்று ஆறு விஷயம் நம்பியிருக்கிறோமே. அந்த அல் குர்ஆனுக்கென்று நாம் செய்ய வேண்டிய ஐந்து பொறுப்புகள் இருக்கின்றன. அதில் ஒன்று என்ன தெரியுமா? அது ஈமான் கொள்வது. இரண்டாவது, அந்த அல் குர்ஆனை சரளமாக பிழையில்லாமல் அதிகமாக ஓதுவது. மூன்றாவது, இந்த அல் குர்ஆன் இருக்கின்ற சூறாக்களிலே முடியுமான சூறாக்களை உள்ளங்களிலே பாடமாக்குவது, பாடமாக்குவது, பார்த்தோதுவது, பாடமாக்குவது, ஈமான் கொள்ளுவது மூன்று. நான்காவது ததப்புருஹு, அந்த அல் குர்ஆனை படி சிந்திப்பது. சுப்ஹானல்லாஹ், அதுவும் அல் குர்ஆனுக்காக நாம் செய்ய வேண்டிய நான்காவது பொறுப்பு. ஐந்தாவது பொறுப்பு இருக்கிறது, அதுதான் தப்லீகுஹு, அந்த அல் குர்ஆனை முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பது. எனவே இந்த அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய மொத்த ஐந்து பொறுப்புகளை நிறைவேற்றி உம்மத்தில் நாம் சேருவதோடு, குறிப்பாக அல் குர்ஆன் ஓதப்படும் சமயத்திலே அந்த அல் குர்ஆனை கவனமாக காது தாழ்த்தி கேட்கின்ற வழக்கம் இருக்க வேண்டும். இதற்கு லேசான உதாரணம், வீடுகளிலே அல் குர்ஆனுடைய சத்தங்கள் கேட்கும் சமயம் அல்லது அல் குர்ஆனை போட்டு கேட்டுக்கொண்டிருக்க நேரம் நாம் எங்களுடைய வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்காமல் அல் குர்ஆனை காதுதாழ்த்தி கேட்கின்ற பழக்கத்தை வீட்டில் உருவாக்க வேண்டும். தாயும் கேட்க வேண்டும், தந்தையும் கேட்க வேண்டும், பிள்ளைகளும் கேட்க வேண்டும். அல் குர்ஆன் காதுதாழ்த்தி கேட்கப்படுகின்ற ஒரு புனிதமான வேதம். அதை போட்டுவிட்டு கதைத்துக் கொண்டிருக்கலாமா? கைவார் அடிக்கலாமா? பேசிக்கொண்டிருக்கலாமா? அல் குர்ஆனுக்கென்று முழு கௌரவம் செலுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த வசனம் சொல்லித்தரும். இதே போல வாகனங்களிலே பிரயாணம் செய்வோம், தூரமான பிரயாணம் செய்வோம், ரெண்டு மணித்தியாலம், மூணு மணித்தியாலம், நாலு மணித்தியாலம். மாஷா அல்லாஹ், இன்று பல வகையில் மீடியாக்கள் வசதிகள் செய்து தந்திருக்கின்றன. ஒரு ஜுசு குர்ஆனை போட்டு கவனமாக கேட்டுக்கொண்டு போனால் எவ்வளவு நன்மை கிடைக்கும். நேரங்காலத்தை வீணாக்காமல், வீணாக அந்த நேரத்தை கழித்து விடாமல் அந்த ரெண்டு மணித்தியாலம் நாலு ஜுசுவை கேட்கலாமே, மூணு ஜுசுவை கேட்கலாமே, அல் குர்ஆனை காதாக்கி கேட்கலாமே. இப்படி அல் குர்ஆனை கேட்கின்ற பழக்கம் வர வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் சொல்லித் தருகின்றன. இப்படியே வீடுகளிலே மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் அல் குர்ஆன் எங்கெல்லாம் ஓதப்படுமோ காது தாழ்த்தி கவனமாக கேட்கின்ற பண்பு இருக்க வேண்டும். அது ரஹ்மத்து வரக்கூடிய வழி என்பதை இந்த வசனம் சொல்லித் தருகிறது. இதே போல இரண்டாவது விஷயத்துக்கு வருவோம்.
அது என்ன தெரியுமா? ரமதானுடைய காலத்திலே பயிற்சி பெற்ற தொழுகை. சுப்ஹானல்லாஹ், எத்தனை தொழுதோம்? சுபஹ், புகரு, அசரு, மக்ரிபு, இஷா, இமாம் ஜமாத்தோடு தொழ ஆசைப்பட்டோம். அதற்காக நேரத்தை ஒதுக்கினோம், பயிற்சிகளை அடைந்தோம். இதே போல அதுக்கு முந்தைய சுன்னத்து, அதுக்கு பிந்திய சுன்னத்து, இது வல்லாமல் வித்திரு, இது வல்லாமல் தஹஜ்ஜத், இது வல்லாமல் லுஹா என்ற எத்தனையோ சுன்னத்தான தொழுகைகளை தொழுது பயிற்சி பெற்றோமே. அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. சூரா நூறினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனம். தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்துங்கள், கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை சரியாக கணக்கு பார்த்து கொடுத்து விடுங்கள். வஅதீஉர் ரசூல, அல்லாஹுடைய ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன, அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு வந்து சேரும் என்று திருமறை அல் குர்ஆன். தொழுவதன் மூலமும் ஜக்காத் கொடுப்பதன் மூலமும் ரசூலுல்லாஹை பின்பற்றி நடப்பதன் மூலமும் ரஹ்மத்து வரும், அருள் கிடைக்கும் என்று இந்த வசனங்கள் சொல்லித் தருகின்றன. இதே போல மூன்றாவது ஒரு இபாதத் இருக்கிறது. அது எல்லோருக்கும் லேசான, எந்த விதமான செலவில்லாத, எல்லா நேரங்கள் செய்ய முடியுமான லேசான ஒரு வணக்கம். அது சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் சமூத் கூட்டத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டார். சமூத் கூட்டத்துக்கு சாலிஹ் நபி அல்லாஹ் நபியாக அனுப்பினான். அவர்கள் வந்து அந்த மக்களுக்கு பல போதனைகள் செய்தார்கள். அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படியே சொல்லிக்கொண்ட வரிசையில் கடைசியாக சொன்ன செய்தியை அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். லௌலா தஸ்தக்ஃபிரூன அல்லாஹ லஅல்லகும் துர்ஹமூன். நீங்கள் தௌபா செய்து மீள மாட்டீர்களா? பாவ மன்னிப்பு தேட மாட்டீர்களா? அல்லாஹ்விடம் உங்களுடைய குற்றம் குறைகளை சொல்லி நீங்கள் தௌபா செய்ய மாட்டீர்களா? லஅல்லக்கும் துர்ஹமூன, உங்களுக்கு அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக என்று. அருள் ரஹ்மத்து என்பது முக்கியமானது. அந்த அருள் கிடைக்காமல் சொர்க்கத்துக்கு ரசூலுல்லாஹுக்கும் நுழைய முடியாது என்று ஏற்கனவே பார்த்தோம். எங்களுக்கும் நுழைய முடியாது. அந்த அருளும் ரஹ்மத்தும் கிடைப்பதற்கு ஆறு வழிகள் அல் குர்ஆன் இருப்பது போல ஹதீஸிலேயும் இன்னும் ஆறு வழிகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அதையும் பார்ப்போம். இதை சுருக்கமாக சொல்வதானால் ரெண்டு விஷயங்கள் இந்த ஹுத்பா பேச ஞாபகப்படுத்தப்பட்டன. முதலாவது பகுதி, ரமலானுடைய மாதம் இருபத்தி ஒன்பது நாட்கள் எங்களோடு இருந்து எங்களை விட்டும் விடைபெற்று சென்று இந்த பதினெட்டு நாட்கள் பூர்த்தியாக இருக்கின்றன. கவலையான செய்தி என்ன தெரியுமா? பதினெட்டு நாட்கள் தான் ரமலான் எங்களை விட்டும் சென்றிருக்கிறது. ஆனால் எங்களில் பலரோ சிலரோ பதினெட்டு கிலோமீட்டர் பள்ளியை விட்டு தூரமாகிவிட்டார்கள், காணவில்லை. சுபகுக்கு வந்தவர்கள் எங்கே? இஷாவுக்கு வந்தவர்கள் எங்கே? மக்ரிபுக்கு வந்தவர்கள் எங்கே? தராவியில் கலந்தவர்கள் எங்கே? தஹஜ்ஜதில் இதே போல கியாமுல் ஈடுபட்ட எங்கே?
காணவில்லை என்று எழுதும் அளவுக்கு அப்படியான ஒரு கவலையான ஒரு தோற்றத்தை இங்கு மட்டுமல்ல முழு உலகத்திலேயும் வாழுகின்ற பள்ளிவாசல்களிலே இப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நிலையை மாற்றுவோம். இன்ஷா அல்லாஹ் நாம் தொழுவோம், நேரத்துக்கு தொழுவோம், பள்ளி ஹயாத்தாக்குவோம், பள்ளிக்கு வருவோம், அதிகமான நேரத்தை பள்ளிவாசல் கொடுப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. இது முதலாவது சொல்லப்பட்ட செய்தி. இரண்டாவது பகுதியில் சொல்லப்பட்டதுதான் அல்லாஹுடைய அருளை அடைய வேண்டுமானால் பல வழிகள் இருக்கின்றன. பன்னிரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. அதில் மூன்று விஷயங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டது. முதலாவது, அல் குர்ஆன் ஓதப்பட்டால் கவனமாக காது தாழ்த்தி கேட்பது. இரண்டாவது, தொழுகையை நேரத்துக்கு நிறைவேற்றுவதோடு வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்கின்ற ஜக்காத்தை நிறைவேற்றுவதோடு அல்லாஹுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடத்தல் என்று பார்த்தோம். இது இரண்டாவது ரஹ்மத்து கிடைக்கின்ற இரண்டாவது வழி. மூன்றாவது, கூடுதலாக இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதன் மூலமாகவும் ரஹ்மத்தும் அருளும் கிடைக்கும் என்று பார்த்தோம். அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் அருள் புரிவானாக. मुहतरम भाइयों बुजुर्गों, अल्लाह जल्ल शानहू व तआला ने हमारे यहाँ रमज़ान की एक महीना हमारे साथ एक मेहमान रहा, हमसे चले गया, हमसे चल के अभी अठारह दिन हो गया, लेकिन खुसरान अफसोस क्या है, रमज़ान हमसे चले गया, अठारह दिन है, हम मस्जिद से हट गया अठारह किलोमीटर है। इंशाअल्लाह हम मस्जिद से जोड़ेंगे, इंशाअल्लाह जुड़वाएंगे, इंशाअल्लाह मस्जिद को जिंदा करेंगे, आबादी करेंगे, इंशाअल्लाह तामीर करेंगे। अल्लाह अमल करने की तौफीक अता फरमाए। इसके साथ साथ अल्लाह ताला की तरफ रहमत नाजिल होती है, उनमें से छह बात है अल कुरान में। उस रहमत को हम इंशाअल्लाह मिलना है तो, हासिल करना है तो, तहसील करना है तो हम छह बातों को पढ़ना चाहिए, उस पर अमल भी करना चाहिए। उससे पहले अल्लाह ताला और रसूल की फरमान बरदारी करना। इसमें कुरान की एक आयत है, वअतीउल्लाह वर रसूल लअल्लकुम तुरहमून, ये आयत है। उसके साथ साथ और एक आयत है, बाबरकत किताब कुरान करीम की इहतिमाम करना। ये दूसरा बात रहमत मिलने की। उसके आयत ये है, वहादा किताबुन अनज़लनाहु मुबारकुन फत्तबिऊहु वत्तकू लअल्लकुम तुरहमून। तीसरा बात यह है, कुरान करीम की तिलावत के वक्त खामोशी से कान लगाकर कुरान को सुनना है। ये भी रहमत मिलने की एक तरीका है। वइज़ा कुरिअल कुरान फस्तमिऊ लहू व अनसितू लअल्लकुम तुरहमून। अल्लाह हम सबको अमल करने की तौफीक अता फरमाए।